வணக்கம் நண்பர்களே. ஓர் ஊருக்கே அரசியாக திகழும் ஸ்ரீ முப்பிடாதி அம்மன் திருக்கோவிலில் நேற்று ஆடிப்பூரம் என்பதால் அங்கு சென்று வண்ண விளக்குகளாலும் அழகிய மலர்களாலும் திருக்கோவிலை அலங்கரித்தோம். இந்த நாளை அம்மனே கரு சுமப்பதாக எண்ணி அம்மாவிற்கு வளைகாப்பு நடத்துவார்கள்.
வளகாப்பு வளகாப்பு அம்மாவுக்கு வளகாப்பு ஆடி பூரத்தினிலே அங்காளிக்கு வளகாப்பு.
அதனால் அன்று அம்மா வளையல்கள் நிறைந்து காணப்படுவாள். எங்கள் ஊரில் வளையல் தோட்டத்திற்கு நடுவே அம்மா அமர்ந்திருப்பது போல வருடா வருடம் ஒப்பனை செய்திருப்பார்கள்.
வளகாப்பு வளகாப்பு அம்மாவுக்கு வளகாப்பு. வளகாப்பு வளகாப்பு அம்மாவுக்கு வளகாப்பு.
இந்த வருடம் மாற்றாக குழந்தை தவழ்ந்து வளையல்கள் வைத்து விளையாடுவது போல ஒப்பனை செய்திருந்தார்கள்.
ஆடி பூரத்தினிலே அங்காளிக்கு வளகாப்பு.
பார்க்கவே அழகாக இருந்தது.
ஆடி பூரத்தினிலே அங்காளிக்கு வளகாப்பு.
இதனைத் தொடர்ந்து அம்மாவுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனை காணொளி பதிவின் இறுதியில் கண்டு களியுங்கள்.
வளகாப்பு வளகாப்பு அம்மாவுக்கு வளகாப்பு.
அம்மாவிற்கு தொண்டு செய்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆடி பூரத்தினிலே அங்காளிக்கு வளகாப்பு.
இந்த கோவிலானது தென்காசி மாவட்டம் கடையம் ஊரில் பேருந்து நிலையம் செல்லும் வழியில் உள்ளது.
ஆடி பூரத்தினிலே அங்காளிக்கு வளகாப்பு.
அனைவரும் வந்து அம்மனை தரிசித்து செல்லுங்கள்.
ஆடி ஒரு மாதத்தில அழகான வளகாப்பு.
ஓம் காளி, ஜெய் காளி.